வணக்கம். Cine Cine Mini Mini Sachin Vijay கதாநாயகனாக நடித்த இந்த திரைப்படம் எந்த அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த படத்தினுடைய இயக்குனர் John Mahendran. இயக்குனர் மகேந்திரனுடைய மகன் இவர். இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் கலைப்புலி தானு. இந்த திரைப்படத்திற்கு பின்னால் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன. இந்த படத்திற்கான கதையை ஜான் வந்து எழுதியாச்சு. எழுதின பிறகு கலைப்புலி தானுகிட்ட போய் இந்த படத்தினுடைய கதையை அவர் சொல்லியிருக்காரு. தானு இந்த முழு கதையும் கேட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய், கதை நல்லா இருக்குது தம்பி, இந்த கதையை வந்து நான் தயாரிக்கிறேன், நம்ம படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழு கதையையும் கேட்டு இம்ப்ரெஸ் ஆன தானு ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே முன்பணமாக அட்வான்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இயக்குவதற்கான அட்வான்ஸை வந்து ஜான் மகேந்திரனுக்கு தானு கொடுத்துட்டாரு. அப்படியே பல மாதங்கள் கடந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கிடையில் விஜய் நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் தானுக்கு டேட் கொடுத்துருக்காரு, ஒரு படம் தானு தயாரிக்கட்டும் என்று. இதை கேள்விப்பட்ட பிறகு பல உதவி இயக்குனர்கள் விஜய் போய் நேரடியாக சந்தித்து கதை சொல்கிறாங்க. தானுவே கூட சில உதவி இயக்குனர்களை விஜய்கிட்ட போய் பார்க்க சொல்லி கதை சொல்ல சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவங்கெல்லாம் போய் கதையை சொல்கிறாங்க விஜய்கிட்ட. விஜய் யாருடைய கதையிலையும் இம்ப்ரெஸ்ஸே ஆகலை. இந்த சம்பவங்களை எல்லாம் கேள்விப்பட்டு ஜான் வந்து மனசுக்குள்ளே விஜய் நம்ம கதைக்கு சரியாக இருப்பாரே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் நிலவி கொண்டு இருக்கும்போது ஒரு படப்பிடிப்பு தளத்தில் தானுவை பார்த்த விஜய் தானு சார்கிட்ட சொல்லியிருக்காரு, சார் நீங்கள் ஏற்கனவே வந்து யாரோ ஜான் ஒருத்தர் வந்து ஏதோ கதை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொன்னீங்க, அந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க, அந்த ஜானை வேணால் அனுப்பி விடுங்களேன் சார், அந்த கதையை வேணால் கேட்போம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு தானுகிட்ட. தானு சொல்கிறாரு, சார் அது வந்து ஒரு மியூசிக்கல் லவ் சப்ஜெக்ட்டு, நீங்கள் வந்து இப்போ ஆக்ஷன் ஃபிலிம்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து உங்களுக்கு அது பிடிக்குமா என்னன்னு சொல்லி தெரியலையா சார் அப்படின்ற மாதிரி தானு சொல்கிறாரு. இல்லை நீங்கள் அனுப்புங்க சார், கதையை வேணால் கேட்டு பார்ப்போமே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. தானு ஜானை கான்டாக்ட் பண்ணி, தம்பி இன்றைக்கி மூணு மணிக்கு விஜய் வந்து உன்னை கதை சொல்கிறதுக்காக வர சொல்லியிருக்காரு, நீ போய் அந்த கதையை சொல்லு தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு ஜான் விஜயினுடைய வீட்டுக்கு போயாச்சு. ஹலோ விஜய் அப்படின்னு கையை குலுக்கிறாரு. கையை குலுக்கின பிறகு சொல்லியிருக்காரு, தப்பாக நினச்சிக்கிற கூடாது, you are much younger, என்னை விட வயசு ரொம்ப கம்மி, உங்களை வந்து விஜய் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கல சார்னு. இல்லைண்ணா அது ஒரு பிரச்சனை இல்லைண்ணா, நீங்கள் கதை சொல்லுங்கண்ணா அப்படின்னு. உடனே ஜான் கதையை சொல்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் கதை சொன்ன உடனே விஜய் வந்து அந்த கதையில் ரொம்ப இன்வால்வ் ஆகி சிரிக்க ஆரம்பிச்சிட்டார். அரை மணி நேரம் கதை கேட்ட உடனே விஜய்க்கு வந்து இவர் சொன்ன கதை விஜய்க்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரு மென்மையான அருமையான பொயட்டிக் நேச்சர் இருக்கக்கூடிய காதல் கதை அப்படின்றது விஜயினுடைய மனசில் பற்றுச்சு. ஆஃப் அன் ஹவர்லேயே விஜய் சொல்லிட்டாரு, கதை நல்லா இருக்குது, இந்த கதையை நம்ம படமாக பண்ணுவோம், நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதோடு இல்லாமல் தானு சாருக்கு உடனே ஃபோன் பண்ணி, விஜய் சார் நான் கதையை கேட்டேன், ஆஃப் அன் ஹவர் கதை சொல்லியிருக்காரு, இன்னும் கதை நிறையா இருக்குது, இந்த ஆஃப் அன் ஹவர் கதையிலேயே இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஒரு நல்ல கதையாக இருக்கும், நல்ல படமாக இது வரும் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பற்றுச்சு. அதனால் நீங்கள் தயாரிக்க போகிற இந்த படத்தில் நான் நடிக்கிறேன், இது ஒரு நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரத்திலே விஜய் ஜட்ஜு பண்ணி தானுட்ட சொல்லவும் செஞ்சிட்டாரு. அதுக்கு பிறகு ஒன்றரை மணி நேரம் கதை சொல்லியிருக்காரு ஜான். டோட்டலாக டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இந்த கதை விஷயமாகவே இருவரும் அமர்ந்து பேசியிருக்கிறார்கள். ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து பாராட்டியிருக்காரு ஜான்ட்ட. நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்களோ இதை அப்படியே வந்து நீங்கள் எடுங்க, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல். கிட்டத்தட்ட நீங்கள் கதை சொன்னதே வந்து படம் பார்க்குறது மாதிரியே இருக்குது. படத்தில் நான் எப்படி நடிக்கணும் அப்படின்றத கிட்டத்தட்ட நீங்களே வந்து கை இதெல்லாம் எப்படி எப்படி அசைச்சி எப்படி எப்படிலாம் நான் பண்ணணுன்ற ஒரு மேனரிசத்தோடு நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இன்னும் சொல்லப்போனால் I like your body language, உங்களுடைய உடல் மொழி அது வந்து கிட்டத்தட்ட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனசுக்குள்ளே நினச்சிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த கதையை சொல்லும்போது எப்படி உங்கள் கைகளையெல்லாம் அசைச்சி விரலெல்லாம் அசைச்சி என்கிட்ட கதையை சொன்னீங்களோ, என் கேரக்டர் எப்படி எப்படிலாம் பேசும் அப்படின்றத கிட்டத்தட்ட நீங்களே நடித்து காமிச்சு தானே கதையை சொல்லியிருக்கீங்க. அதை நான் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தேன் ஆரம்பத்துலேருந்து இப்போ வர. அதனால் படத்தில் உங்களுடைய மேனரிசம், உங்களுடைய ஸ்டைலு, உங்களுடைய பாடி லாங்குவேஜ்னு இருக்குல்ல, அதை அப்படியே நான் வந்து படத்தில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே பிளான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு படம் ஷூட்டிங் ஆரம்பித்த பிறகு நீங்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் நான் சம்மந்தப்பட்ட சீன்ஸ் வரும்போதெல்லாம் என் கேரக்டர் வந்து எப்படி நடக்கணும், எப்படி உட்காரணும், எப்படி பேசணும், எப்படி ஓடணும் அப்படின்ற அந்த விஷயத்தை எல்லாமே நீங்கள் இப்போ எப்படி நடித்து காமிச்சிங்களோ இதே மாதிரி எனக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் நீங்கள் நடித்து காமிக்கணும். அந்த பாடி லாங்குவேஜ் அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணி படத்தில் நடிச்சிடுறேன் அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து சச்சின் படம் பார்த்தீங்கன்னா அதில் விஜய் எந்த அளவிற்கு இளமை ததும்ப நடித்திருப்பார் அனைத்து காட்சிகளிலும் என்பதை நீங்கள் படம் பார்க்கும்போது உணர்ந்திருப்பீர்கள். நான் அந்த படத்தை பார்க்கும்போது உண்மையாகவே விஜய் எந்த அளவிற்கு ஜென்டில் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு தன்னுடைய மென்மையான பாணி நடிப்பை படம் முழுக்க வெளிப்படுத்தி இளம் தலைமுறையினருடைய உள்ளங்களில் இன்று வரை வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்ற அந்த விஷயம் இருக்குல்ல. நான் படம் பார்க்கும்போது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். விஜயினுடைய அந்த கைகளை அசைத்து நடிக்கக்கூடிய முறை அப்படிங்களா எனக்கு அது ரொம்ப நாவல்ட்டியாக இருந்துச்சு, ரசிக்கக்கூடிய விதத்தில் இருந்தது. அந்த படத்தை பார்த்த கல்லூரி மாணவர்களும் இளம் பெண்களும் விஜயால் பெரிய அளவில் வசீகரிக்கப்பட்டார்கள். அவருடைய நடிப்பு அனைவருக்குமே பிடித்திருந்தது. அப்போ வந்து விஜய் வந்து அந்த அரை மணி நேரத்திலேயே அந்த படத்தில் நடிக்கலாம், இது ஒரு வெற்றி படமாக இருக்கும், இது ஒரு பேசப்படக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்றத வந்து ஜட்ஜ் பண்ணுன்ற ஒரு மேட்ரு பாருங்க. அது அப்போ விஜய்க்கு வந்து எந்த அளவிற்கு இந்த கதையின் மீதும் ஜானுடைய திறமையின் மீதும் அளவற்ற நம்பிக்கை இருந்திருக்கிறது அப்படின்றதையும் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கி அந்த திரைப்படம் வந்து எத்தனையோ வருடங்கள் கடந்தோடி விட்டன. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு விஜயிடம் கதை சொன்ன அந்த சம்பவத்தை ஒரு நாளிதழில் நேர்காணலாக வரும்போது John Mahendran இந்த சம்பவங்களை மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை வாசித்த போது எப்படிப்பட்ட நிலையில் ஜான் மகேந்திரனுக்கு இந்த திரைப்படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, இவர் எந்த அளவிற்கு விஜயினுடைய மனதை தான் கூறிய கதையின் மூலம் வசீகரித்திருக்கிறார், இந்த கதையில் ஈர்க்கப்பட்ட விஜய் உடனடியாக கால்ஷீட் கொடுத்து எப்படி இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார், John Mahendran கதையை கூறியபோது கைகளை அசைத்து விரல்களை அசைத்து கூறிய அந்த விதத்தை பார்த்து அதையே தான் நடிக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் தன்னுடைய உடல் மொழியாக பயன்படுத்துவது என்று விஜய் தீர்மானித்தார் அப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு புதுமையான விஷயங்களாக பட்டன. இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் இந்த அனைத்து விஷயங்களுமே சுவாரஸ்யமான விஷயங்களாக மனதில் தோன்றும் என்று எனக்கு பட்டதால் இவற்றை நான் இங்கு உங்களுக்கு கூறுகிறேன்.